அசத்தலான பேச்சாளராக ஆங்கரிங் அண்ட் பப்ளிக் ஸ்பீக்கிங் பயிற்சி பட்டறை ஜூலை 9 முதல் நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள். தொடர்புக்கு 7338824242.
இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியது தான் தான் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தொடர்ந்து தம்பட்டம் அடித்து வந்தார். ஆனால் இதற்கு இந்தியா பல முறை மறுப்பு தெரிவித்திருந்தது. பிரதமர் மோடியும் இது தொடர்பாக சமீபத்தில் அதிபர் ட்ரம்பிடம் பேசி தெளிவுபடுத்தியிருந்தார். ஆனாலும் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான இராணுவ மோதலை தானே முடிவுக்கு கொண்டு வந்ததாக மீண்டும் கூறி வருவது பேசுபொருளாகியுள்ளது. இந்நிலையில் அமெரிக்காவில் பேசிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், பஹல்காமில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதல் காஷ்மீரில் சுற்றுலாவை அழிக்கும் நோக்கில் நடத்தப்பட்ட பொருளாதார போர், மக்கள் கொல்லப்படுவதற்கு முன்பு அவர்களின் மத அடையாளத்தை கேட்டது மத வன்முறையை தூண்டும் நோக்கத்தை கொண்டது என தெரிவித்தார். பிரதமர் மோடியிடம் அமெரிக்க துணை அதிபர் வான்ஸ் மே 9ஆம் தேதி இரவு பேசினார். அப்போது தானும் அதே அறையில் இருந்ததாக குறிப்பிட்ட ஜெய்சங்கர், மிகப்பெரிய தாக்குதலை பாகிஸ்தான் மேற்கொள்ள இருப்பதாக வான்ஸ் எச்சரித்ததாகவும் அதற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று பிரதமர் மோடி பதிலளித்ததாகவும் அவர் கூறியுள்ளார். பாகிஸ்தான் தாக்குதல் நடத்த இருப்பதாக அமெரிக்கா பூச்சாண்டி காட்டிய போதும் அதற்கான பதிலடி கொடுக்கப்படும் என்றுதான் பிரதமர் மோடி அமெரிக்காவுக்கு பதிலளித்தார் என்பது தற்போது தெரிய வந்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் போரை தான் தான் நிறுத்தினேன் என்று கூறி வரும் ட்ரம்பின் பேச்சுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக மத்திய அமைச்சர் ஜெய்சங்கரின் பேச்சு அமைந்துள்ளது.